ஞானாலயா நூலகத்தில் மூன்றாவது ரேக்கில் இருப்பவை பாரதியாருடைய படைப்புகள். பாரதியாருடைய கவிதைகள், கட்டுரைகள், அவருடைய வியாசங்கள் என்ற மூன்று தொகுதிகளும் பல்வேறு காலகட்டங்களில் வந்த பதிப்புகளும் இருக்கின்றன. அதுவன்றி அவரை பற்றிய நூல்கள் எல்லாம் இருக்கின்றன. பாரதியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய பாரதியனுடைய அந்த அபூர்வமான படம், பாரதி தன்னுடைய கடைசி காலத்தில் திருவல்லிக்கேணியில் இருக்கும்போது பாண்டிச்சேரியில் இருந்த பாரதிதாசன் திருவல்லிக்கேணிக்கு வந்து அவருடைய விருப்பத்தின் பேரில் பாரதியாரை அழைத்து சென்று ஒரு ஸ்டூடியோவில் அமர வைத்து எடுத்த போட்டோவாகும். பொதுவாக பாரதியார் போட்டோக்களுக்கு அமர்வது என்பதோ அல்லது அவரை படம் பிடிப்பது என்பதோ லேசான காரியம் அல்ல. இருந்தாலும் அவருடைய மிகப்பிரியமான சீடராகிய கனக சுப்பரத்தினம் என்கின்ற பாரதிதாசன், எனக்கு உங்களுடைய படம் வேண்டும், அதற்காக நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று அவரை கட்டாயப்படுத்தி அழைத்து சென்று ஒரு ஸ்டூடியோவில் உட்கார வைக்கிறார். நீங்கள் அந்த படத்தினுடைய மூலப்பிரதியை பார்த்தால் தெரியும், அவர் நாற்காலியில் உட்கார்ந்திருக்கின்ற அந்த பாணியே அந்த நாற்காலியிலிருந்து எழுந்து விடுவது, எழுந்து ஓடுவது போல் இருக்கும். எழுந்து ஓடுவதற்கு தயாராக ஒருத்தன் உட்கார்ந்திருப்பது போல இருக்கும். அந்த படத்திலே இருக்கக்கூடியதுதான் மார்பளவுக்கு பின்னாலே அதிலிருந்து எடுத்த படம் தான் இன்று அரசு அங்கீகாரம் பெற்ற படமாகவும் எல்லாரும் வைத்திருக்கின்ற படமாகவும் இருக்கிறது. சிலர் அந்த படத்திலே பொட்டு இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அந்த பொட்டு நம்முடைய மணிக்குடியினுடைய ஓவியராக இருந்த ஆர்யா பாஸ்கர் என்ற பெயரை கொண்ட கோட்டையில் கொடியேற்றிய வீரனாகிய ஆர்யா பொட்டு இருந்தால் அழகாக இருக்குமே என்று வைத்ததுதான். பாரதியை பொட்டு வைத்துக் கொள்ள இல்லை, இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு படம். பாரதியினுடைய படம் நமக்கு கிடைப்பதே மொத்தம் ஐந்து தான். முதல் படம் காரைக்குடி இந்து மதாபிமான சங்கத்தில் கானாடுகாத்தான் சண்முகமும் சோ முருகப்பாவும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க எடுக்கப்பட்ட இரண்டு படங்கள். அதில் ஒரு படத்தில் நாற்காலியின் கையின் மீது தன்னுடைய கோலை வைத்திருப்பார், இன்னொரு படத்தில் தரையின் மீது அந்த கோல் இருக்கும். இந்த ரெண்டு படங்கள். அடுத்த ரெண்டு படங்கள் பாண்டிச்சேரியில் அவர் திருப்பாவையை பாடி நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியையும் பாடிக்கொண்டு நாராயண திவ்ய பிரபந்தத்தை ஓதிக்கொண்டு விரதம் இருந்த காலத்தில் தாடியோடு இருக்கக்கூடிய, நெற்றியில் நாமத்தோடு இருக்கக்கூடிய அந்த படம், அதிலே நண்பர்களோடு தன் துணைவியாரோடு இருக்கக்கூடிய படம் இரண்டு விதமாக இருக்கும். ஆக அங்கு எடுக்கப்பட்ட இரண்டு படங்கள், கடைசியாக பாரதிதாசன் விருப்பத்திற்காக எடுத்துக்கொண்ட படம். ஆகவே நமக்கு கிடைக்கக்கூடிய பாரதியார் படங்கள் மொத்தம் ஐந்து தான். மற்றவை எல்லாம் பிற்காலத்தில் வந்தவர்கள் மற்றவர்கள் தங்கள் கற்பனையிலே அவனை வரைந்த ஓவியங்களாகும். இந்த ஐந்து படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அவருடைய நூற்றாண்டு விழாவின் போது ஒரு சில ஜாதிய அமைப்பை சார்ந்தவர்கள் அவர் நாமத்தோடும் தாடியோடும் ஒரு மாதிரி வெறித்த பார்வையோடும் இருக்கக்கூடிய படத்தையே பிரசுரம் செய்வது என்று கங்கணம் கட்டி கொண்டார்கள். அதனுடைய நோக்கம் பாரதி புரட்சி கவியோ பகுத்தறிவு கவியோ அல்ல, அவர் ஒரு வைதீக மனப்பான்மை கொண்டவர் என்பதை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவே தாடியோடும் நாமத்தோடும் இருக்கக்கூடிய அந்த படத்தை வெளியிட்டார்கள். பலருக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் பிராபல்யமான படம் பாரதிதாசன் விருப்பத்திற்கு ஏற்ப எடுத்துக்கொண்ட தலையில் முண்டாசோடும் கம்பீரமாகவும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மார்பளவு படம் தான். இது சற்று வித்தியாசமாக இருந்தவுடன் எல்லோரும் என்னிடத்தில் கூட கேட்டார்கள், நீ அவர் எல்லாவற்றையும் கடந்தவர், ஜாதி மதங்களை எல்லாம் கடந்தவர் என்று சொல்கிறாயே, இப்பொழுது நெற்றியிலே திருமண்ணோடு அவர் காட்சியளிக்கிற இந்த படத்தை பார்த்தாயா என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், பாரதி எந்த நிலையிலும் அவன் கொண்ட கொள்கைக்கு மாறாக இருந்ததில்லை. அவனை புரட்சி கவியில் முதல் கவி என்று பாராட்டுகிறோம் என்றால் அதற்கு காரணம் இதுதான். ஏனென்றால் அவருடைய தந்தை சின்னசாமி ஐயர், தாயார் லட்சுமி அம்மாள். தாயாருடைய பெயர் லட்சுமியை தவிர அவர் வந்து பொருளாதாரத்தில் சிறந்து இலங்கை இல்லை. தந்தையினுடைய பெயர் சின்னசாமி ஐயர், ஆனால் இவரோ பெரிய ஐயர், சின்னசாமி ஐயர். ஆகவே அவர் சைவத்தை சார்ந்தவர். ஆகவே சைவ குலத்தில் பிறந்த பாரதியார் நெற்றியிலே திருமண்ணோடு காட்சி அளிப்பதே புரட்சிதான். ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் சைவ வைஷ்ணவ போராட்டம் என்பது தமிழகத்தில் தலைவிரித்து ஆடிய காலம் உண்டு. இன்றும் கூட சைவர்களுடைய கோயிலுக்கு வைஷ்ணவர்கள் அவ்வளவு சுலபமாக வந்துவிட மாட்டார்கள். நான் ஸ்ரீரங்கத்திலேயே பல ஆண்டுகள் இருந்தவர். நான் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருச்சிக்கு செல்வதற்கு டிஎஸ்டி பஸ் என்று சொல்வார்கள். அது திருவானைக்காவல் வழியாக போகக்கூடிய பஸ். அடுத்து டிவிஎஸ், இந்த ரெண்டு கம்பெனி பஸ் தான் போகும். அது ஸ்ரீரங்கத்திலிருந்து போகிற பொழுது திருவானைக்காவலை தாண்டி தான் காவிரி பாலத்தை தாண்டி திருச்சிக்குள் நுழைய வேண்டும்.
வைதீக ஐயங்கார்கள் அந்த திருவானைக்காவலை கடக்கிற பொழுது தங்களுடைய பார்வையை மறைத்துக் கொள்வார்கள். எனக்கு இது ரொம்ப நாள் புரியாமல் இருந்தது. வண்டியின் ஓரத்திலே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் ஏன் கையை வைத்துக் கொண்டு கண்களை மறைத்துக் கொள்கிறார்கள் என்று பிறகுதான் கேள்விப்பட்டேன். அந்த வைஷ்ணவர்கள் திருவானைக்காவில் ஐம்பெரும் ஸ்தலங்களில் ஒன்றாக நீர் சார்ந்த ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் அகிலாண்ட நாயகியினுடைய கோபுரங்கள் தங்கள் கண்ணிலே பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கண்களை மறைத்துக் கொண்டு செல்வதாக. ஆகவே மிகவும் தீவிரமான வைதிகர்கள் சிவ கோபுரங்களை பார்ப்பதே கூட விரும்பாதவர்களாக இருந்த காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பாரதி சைவனாக பிறந்து திருவாய்மொழியும் திருப்பாவையும் ஓதி நெற்றியிலே திருநீர் இட்டுக் கொண்டிருக்கிற திருமண் இட்டுக் கொண்டிருக்கிறான் என்றால் அது ஒரு பெரிய புரட்சி. ஆகவே எப்படி பஞ்சாபி சிங் வம்சத்தில் பிறந்த பகத் சிங் தாடியை எடுத்துவிட்டு கையிலே கங்கணத்தை கட்டாமல் தொப்பியை வைத்துக் கொண்டு காட்சி அளிப்பதை ஒரு புரட்சிகரமாக நாம் இன்று பாராட்டுகிறோமோ, அதுபோல சைவகுலத்திலே பிறந்த பாரதி நெற்றியிலே திருமண்ணோடும் தாடியோடும் ஏதோ ஒரு தவநிலையில் இருப்பதை போல இருப்பது ஒரு பெரிய புரட்சி தான். ஆகவே பாரதி எந்த காலத்திலேயும் எங்களுடைய கொள்கைக்கு ஏற்பவே எங்களுக்கு ஒரு வழிகாட்டும் ஒளிவிளக்காக இருந்திருக்கிறான் என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் ஒரு முக்கியமான சம்பவம். ஆகையினால்தான் பின்னால் வந்தவர்கள் அவனை புரட்சி கவியில் முதல் கவி என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவன் தோன்றியது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில், மறைந்தது இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே. ஆகவே இந்த இடைப்பட்ட காலம் முப்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் என்பது தமிழகத்தின் ஒரு மறுமலர்ச்சி தோன்றிய காலம். ஆக தமிழனது ஒரு சிலருடைய பிடிக்குள் சிக்கி அது ஒரு குழுக்குறியாக இருந்ததை மக்கள் மொழியாக மாற்றி, நான் பாடுவது மக்களுக்காக தான் தவிர பரமனை பாடுவதற்காக அல்ல என்று கூறிய பாரதி மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே பாடி மக்களுக்காகவே வாழ்ந்தவர். ஆகையினாலே இந்த சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய இந்த ஜாதி மத தேவையில்லாத ஆச்சாரங்களை எல்லாம் அவன் தவிடுபொடியாக்கிவிட்டு புதிய ஒரு பாதையை நமக்கு காட்டியிருக்கிறான். ஆகையினால்தான் அவருடைய சீடராகிய பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார், தமிழரின் உயிர் நிகர் தமிழ் நிலை தாழ்ந்ததால் இமை திறவாமல் இருந்த நிலையில் தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வினை அளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான் என்று பாடினார். அவன் ஒரு செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் திறம்பாட வந்த அறிஞன், புதிய அறம்பாட வந்த மறவன், மண்டும் மதங்கள் அண்டா நிற்பவன், அயலார் எதிர்ப்புக்கு அணையார் விளக்கவன். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதும் எவ்வாறு என்பதை எடுத்துரைக்கின்றேன் என்று சொல்கிறார். கண்ணன் பாட்டை போல நவிழுவதற்கு கற்பனைக்கு போவதெங்கே என்று பாடினார். அப்படி பாவேந்தர் பாரதிதாசனால் புதுயுக கவிஞனாக, புதுநெறி காட்டிய புலவனாக சித்தரிக்கப்படுகிற பாரதி வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் தான் கொண்ட கொள்கையை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டும் விதமாகவே வாழ்ந்திருக்கிறார். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், அவருடைய சீடர்களில் தாழ்ந்த வகுப்பை சார்ந்த கனகலிங்கத்தை அழைத்து ஒரு நாள் முறைப்படி யாகம் செய்து வேள்வி செய்து அவருக்கு சாஸ்திரப்படி பூணூல் கல்யாணம் செய்து வைக்கின்றார். காயத்ரி தவம் எல்லாம் சொல்லி அருகில் இருக்கக்கூடிய அவருடைய பயோகிராபர் ஜான்சன் என்று ஜான்சனுக்கு பாஸ்வல் போல் இருந்த வாரா அவர்கள் கேட்கிறார், நீங்கள் உங்களுடைய பூணூலை அறுத்து எறிந்து விட்டீர்கள், குடுமியை நீக்கிவிட்டு கிராப் வைத்துக் கொண்டு புரட்சிகரமாக இருக்கிறீர்கள், ஆனால் தாழ்ந்த வகுப்பை சார்ந்த கனகலிங்கத்திற்கு பூணூல் போடுகிறீர்களே, இது என்ன நியாயம் என்று கேட்டபோது அவன் சொன்னான், நான் ஊரறிந்த பார்ப்பான், ஏன் உலகறிந்த பார்ப்பான், எனக்கு பூணூல் தேவையில்லை. தாழ்ந்த வகுப்பை சார்ந்த கனகலிங்கம் போன்றவர்கள் தான் இன்று இந்த ஒரு அடையாளத்தின் மூலமாக மேன்மை நிலையை அடைய முடியும் என்றால் அந்த அடையாளத்தை அணிவதற்கு தகுதியானவன் என்று சொல்லி கனகலிங்கத்திற்கு பூணூல் மாட்டிவிட்டார். அதோடு மட்டுமில்லை, இந்த பூணூலை மாட்டிக்கொள்வது பெரிய விஷயம் இல்லை. இதை மாட்டிக்கொண்டு சென்றால் மேல் ஜாதியினர் அவன்தான் ஏதோ மாட்டிவிட்டால் நீனும் மாட்டிக்கொண்டு திரிவதா என்று உதைப்பார்கள், அடிப்பார்கள். ஆகவே கனகலிங்கம் அஞ்சுகிறான். அப்பொழுது பாரதி சொல்கிறான், கவலைப்படாதே கனகலிங்கம், உனக்கு பாரதி என்றும் துணை நிற்பான். என்னுடைய மற்ற சீடர்கள் உனக்கு காவலாக சில நாள் சேரியில் இருப்பார்கள், சென்று வா என்று சொல்லி அவனே சேரியில் சென்று அவரை பாதுகாப்பாக இருக்கும்படியான ஏற்பாடுகளை செய்துவிட்டு வந்தார். இப்படிப்பட்ட கனகலிங்கம் மரணப்படுக்கையில் பாரதி இருக்கிறான் என்பதை கேள்விப்பட்டு திருவல்லிக்கேணிக்கு சென்று பார்க்க போகிறார்.
அவர் சாவதற்கு முதல் நாள் கனகலிங்கம் திருவல்லிக்கேணியிலே இருக்கக்கூடிய அந்த தலசிங்க பெருமாள் கோயில் தெருவிலே பாரதியை பார்க்க போகிறான். மயக்க நிலையில் இருந்த நிலையிலும் கனகலிங்கத்தை வா என்று அருகில் அழைத்து அவனுடைய முதுவை தட்டி கொடுப்பதோடு மட்டுமில்லை, தடவி பார்க்கிறார். எதற்காக என்றால், கனகலிங்கம் தான் சென்னைக்கு வந்த பிறகு, கடையத்திற்கு சென்ற பிறகு பயந்து போய் அஞ்சி தன்னுடைய பூணுலிங்க பூணூலை எடுத்து விட்டானோ என்று எண்ணி அதை தன்னை இப்பொழுதும் போட்டிருக்கிறானா என்று பார்த்த பொழுது அவன் அணிந்திருப்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி கொண்டான் சாகிற தருணத்திலே கூட. ஆகவே பாரதி எந்த நிலையிலும் ஒரு புதுமையான சிந்தனையோடு புரட்சிகரமான காரியத்தை செய்து வைத்திருக்கிறான். அவன் நாமம் போட்டுக் கொண்டதோடு மட்டுமில்லை, அவன் தாழ்ந்த வகுப்பை சார்ந்தவர்கள் காயத்ரி ஜபத்தை சொல்வதற்கும் சந்தியாவந்தனம் செய்வதற்கும் பூணூலை அணிவதற்கும் தகுதியுடையவர்கள் தான். இது ஒரு இனத்தவருக்கு மட்டுமே, ஒரு குறிப்பிட்ட ஜாதியாருக்கு மட்டுமே உரியதல்ல. ஆகவே அணிந்து கொள் என்று சொல்லி பூணூல் எவ்வாறு நம்முடைய நாட்டு மக்களிடத்திலே பழக்கத்தில் வந்தது. இது பிராமணர்களுக்கு மட்டுமே உரியது என்றால் செட்டியார் வகுப்பை சார்ந்தவர்கள் அணிகிறார்களே, ஆசாரியார்கள் ஒரு சிலர் அணிகிறார்களே, அவர்களும் ஆவணி ஆவட்டத்தை கொண்டாடுகிறார்களே, இதையெல்லாம் நீங்கள் நினைத்துப்பார் என்று சொல்லி பாரதி கனகலிங்கத்திற்கு ஒரு புதுமையான விதத்திலே பூணூலை மாட்டி அமைதி கொள்கிறான். வாழ்க்கையின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜாதி மறுப்பிற்காகவே தான் வாழ்ந்தான். ஆகையினால் தான் அவன் சொன்னான், ஜாதி பல்வேறு இருந்தாலும் கூட நாம் எல்லோரும் அடிப்படையில் மனிதர்கள். பிறக்கும் போது எவனும் நெற்றியில் நீரும் மார்பில் பூணூலும் பெற்று இவ்வுலகிலே பிறந்தவர்கள் இல்லை. ஆகவே ஓடும் உதிரத்தில் வழிந்துருகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதில்லை. எவர் விழி நீர்க்கும் ஓர்பே இயற்கை குணம், எவர் உடம்பிலும் சிகப்பே இரத்த நிறம் என்பதை எடுத்துச் சொன்ன பாரதி அதற்காகவே வாழ்ந்த காரணத்தினால்தான் ஒரு நாள் தன்னுடைய சீடர் பாரதிதாசனோடு காப்பி குடிக்க வேண்டும் என்று சொல்லி கடைக்கு போகிறார். ஆனால் அருகிலே எங்குமே காப்பி கடை இல்லை, ஒரு முசல்மான் கடை தான் இருக்கிறது. பாரதிதாசன் பாரதியாரை அந்த கடைக்குள் அழைத்து செல்கிறார். அழைத்து சென்று இரண்டு காப்பிக்கு ஆர்டர் கொடுக்கிறார். உடனே அருகில் இருந்த பாரதி பாரதிதாசனை பார்த்து சொல்கிறார், தம்பி, பிராமணர் ஹோட்டலிலே காப்பி கேட்க வேண்டும், முசல்மான் ஹோட்டலில் டீ குடிக்க வேண்டும், அதுதான் சுவை. ஆகவே நீ டீயே வேண்டும் என்று கேள் என்கிறார். டீ வந்து கொடுத்தவுடன் அந்த டீ கோப்பையை கோலையை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு வெளியே வந்து பாரதிதாசனை அழைத்துக் கொண்டு வெளியே வந்து நின்று கொண்டு குடிக்கிறார். பாரதிதாசனுக்கு ஏன் இவர் இவ்வாறு செய்கிறார் என்று புரியவில்லை. கேட்கிறார், எதற்காக உள்ளே இருந்த நீங்கள் வெளியே வந்து குடிக்கிறீர்களே? அப்பொழுது சொல்கிறார், நாம் ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து செயல்படுகிறவர்கள். பிராமணனாகிய நான் முசல்மான் கடையிலே டீ குடிப்பேனா என்று பலர் பார்க்கக்கூடும். ஆகவே அப்படி செய்வதன் மூலமாக நாம் இவற்றையெல்லாம் கடந்த நிலையில் மனிதனை மனிதனாக பார்க்கின்ற ஒரு பார்வையோடு எது எந்த இடத்தில் சிறப்பானது என்பதை கேட்டு வாங்கி சாப்பிடுகிற பழக்கமுடையவர்களை என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக தான் நான் வெளியே வந்து டீயை குடிக்கிறேன் என்று சொன்னார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற போதுதான் பாரதி பாரதிதாசனை பார்த்து சொல்கிறார், தம்பி, என்னுடைய மகள் தான் காதலிக்கிற ஒருவனோடு பர்மாவுக்கோ அல்லது வேறு பகுதிக்கோ சென்றுவிட்டு எனக்கு நான் வேற்று மதத்தை சார்ந்த ஜாதியை சார்ந்த ஒருவனை திருமணம் செய்து கொண்டு வந்துவிட்டேன் என்று ஒரு கடிதத்தின் வாயிலாக செய்தி தெரிவிப்பாளேயானால் அப்பொழுதுதான் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறார். அவருடைய இன்னொரு சீடர்களில் ஒருவனாக பாண்டிச்சேரியில் இருந்த நாகசாமி சொல்கிறார், எங்கே பாரதி தாழ்ந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்து கொடுத்து விடுவாரோ என்று அஞ்சுதான் செல்லம்மா பாரதி பாண்டிச்சேரியில் தொடர்ந்து இருக்க விரும்பாமல் கடையத்திற்கு சென்று விட்டார்கள் என்று எழுதுகிறார். ஆகவே எல்லா நிலைகளிலும் இந்த ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு பார்வையை நமக்கு புகட்டியவர் புரட்சி கவியிலே முதல் கவியாகிய பாரதி. ஆகையினால் தான் சொன்னான், ஆயிரம் உண்டுக்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்னல் நீதி. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோ நாம் சண்டையிட்டாலும் சகோதரர் அன்றோ என்று பாடினான் பாரதி. ஆகவே முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம், உலகத்திற்கு ஒரு புதுமை என்று சொன்னான். வாழ்கின்றார் முப்பது கோடி என்றால் சூழ்கின்ற பேதம் அந்த தொகை இருக்கும் என்று பாரதிதாசன் பாடினாலும் பாரதி சொல்கின்றான், கொஞ்சமோ பிரிவினைகள் அது ஒரு கோடி என்றால் பெரிதாமோ என்று நொந்து போய் பாடிய பாரதி கூட தான் காண விரும்பிய சமுதாயத்தை பற்றி பாடுகிற பொழுது வாழ்கின்றார் முப்பது கோடி என்றால் சூழ்கின்ற பேதம் அந்த தொகையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம், உலகத்திற்கு ஒரு புதுமை என்ற நிலையை நாம் உருவாக்குவதற்கு நம் வாழ்க்கையின் மூலமாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வாழ்ந்த கவிஞர் பாரதியார். ஆகையினால்தான் பின்னால் வந்த புரட்சி இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், பாடுபடும் பாட்டாளி பணக்காரனுக்கு அடிமை, பணக்காரன் பூசாரிக்கு அடிமை, பூசாரி ஏட்டுக்கு அடிமை, ஏடு கலைக்கு அடிமை, கலை கலா ரசிகர்களுக்கு அடிமை, கலா ரசிகர்கள் ஒரு இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலை மாற வேண்டும், மறைய வேண்டும், மடிய வேண்டும் என்பதற்காக பாடியவன் தான் புரட்சி கவியில் முதல் கவியாகிய பாரதி. அவரை உலக மகாகவி என்று அழைக்கிறோம் என்றால் காரணம், நம்மவர்கள் எல்லோரும் உலகு என்ற சொல்லை வைத்து தொடங்குவது ஒரு மங்களகரமான செயல் என்று கருதி தொடங்கினாலும் கூட, பாரதியின் காலத்திற்கு முன்னால் இந்த உலகு என்ற சொல்லை பயன்படுத்தியவர்கள் ஈரேழு பதினாலு லோகம் என்று கருதி இகலோகம் பரலோகம் இவற்றை பாகுபடுத்தி பேசினார்களே தவிர, உலக பூகோள அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஐந்து கண்டங்களையும் அங்கே வாழக்கூடிய மக்களை பற்றியும் அந்த நாடுகளின் வரலாறுகளை பற்றியும் அந்த நாட்டில் குடியேறியவர்களை பற்றியும் பிழைக்கச் சென்ற தமிழர்கள் ஈழத்திலும் மலேயாவிலும் பர்மாவிலும் ஆப்பிரிக்காவிலும் எவ்வாறு அண்ணல் விடுகிறார்கள், பிஜி தீவிலே கண்ணீர் விடுகிறார்கள் என்பதையெல்லாம் உணர்ந்து ஐந்து கண்டங்களை பற்றிய அறிவை பெற்று அங்கே இருக்கின்ற வாழ்க்கை முறைகளை பற்றியும் அறிந்துதான் பாரதி தான் உலகு என்ற சொல்லை முழுமையான பொருளை உணர்ந்து பாடியவனாவான். ஆகையினால்தான் இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்று பாடிய பாரதி இத்தாலிய நாட்டு விடுதலை வீரனாகிய மாஜினியினுடைய சபதத்தை எடுத்து கவிதையாக்கி தருகிறான். சிவாஜி தன்னுடைய போர் வீரர்களுக்கு விட்ட அறைகூவலை கவிதையாக்கி தருகிறான். பெல்ஜியத்திற்கு வாழ்த்து சொல்கிறான். இங்கிலாந்து நாட்டினுடைய அந்த முடிசூடா மன்னர்களுக்கெல்லாம் முடிசூடிய மன்னர் ஜார்ஜிற்கு வாழ்த்து தெரிவிக்கின்றான். இவ்வாறு உலகினுடைய பல்வேறு நிலைமைகளையும் அந்த நாட்டு மக்களுடைய பண்பையும் புரிந்து கொண்ட பாரதி விக்டர் ஹியூகோ பிரெஞ்சு நாட்டினுடைய தலைசிறந்த எழுத்தாளன் சொன்னதை தன்னுடைய வியாசங்களில் குறிப்பிடுகிற பொழுது விக்டர் ஹியூகோ சொல்லுவான், கல்லாக பிறந்தால் காந்த கல்லாக பிறந்து விடு, மனிதனாக பிறந்தால் காதல் செய் என்பதையெல்லாம் கட்டுரையிலே எழுதுகிறான். அதோடு மட்டுமில்லை, ஜப்பானிய நாட்டிலே இருக்கக்கூடிய ஹைக்கூ கவிதைகளை பற்றியும் அவன் எடுத்துச் சொல்வதை நாம் கேட்கிறோம். இவ்வாறு உலகினுடைய பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடியவற்றை எல்லாம் உணர்ந்து செயல்பட்ட காரணத்தினால்தான் சென்னை கடற்கரையிலே தன்னுடைய அன்பிற்கு பாத்திரமாகிய புரட்சி வீரர் வ உ சிதம்பரனாரோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சொல்கிறான், நம் நாட்டினுடைய சுதந்திரத்தினுடைய இந்த குரல் உலகெங்கும் ஒலிக்க வேண்டும் என்றால் முப்பத்தைந்து பாஷைகளில் நாம் பத்திரிகை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பாரதியினுடைய பார்வை விசாலமான பார்வை. அந்த பார்வையால் அவர் உலகத்தையே விழுங்கி செரிமானம் செய்து கொண்டு தன்னுடைய கவிதைகளை தன்னுடைய கருத்து.